முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. முதலமைச்சர் வேட்பாளர் ஆனந்த் அவர்களான்ற மாதிரி நிறைய கேள்வி எல்லாம் எழுப்பிட்டு வருது. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, கரெக்டு தான். இந்த போஸ்டருக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகரில் ஒட்டியிருக்காங்க. இப்போ தான் அந்த போஸ்டர் நானே இப்போ தான் பார்த்தேன் அந்த விஷயம். அந்த மாதிரி கீழ்த்தரமாக நாங்கள் பண்ணவே மாட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சாலும் தளபதி அவர்கள் மட்டும்தான், கழக தலைவர் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நான் 30 ஆண்டுகளாக பயணிச்சு வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை என் மேலே இருக்க காழ்ப்புணர்ச்சியிலையோ இல்லை மாற்றுக் கட்சி சேர்ந்தவர்களோ யாராவது இது மாதிரி கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த போஸ்ட்டுக்கு எந்த ஒரு சம்மந்தம்ன்றதுனால தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல, எதனால இந்த மாதிரி
இல்லை, லாஸ்ட் டைம் வந்து இது மாதிரி தான் ஒரு நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் லெஃப்ட் பாண்டின்ற ஒரு மாதிரி இது மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று மாற்றி ஒட்டினாங்க. அதுவும் இது மாதிரி தான் விஷயம் பார்த்தா வேற ஒரு டிசைனை தூக்கி போட்டோவை தூக்கி வச்சு பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கள் சென்னை புறநகர் மாவட்டம் சார்பாக நாங்கள் மாலை மலரில் விளம்பரம் கொடுத்து போஸ்டர் வச்சு ஓட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி தவறுகள் நாங்கள் பண்ணல.
இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு எப்படி சொல்றது, இப்போ சாதாரண ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் நான். வந்து நீங்கள் இந்த அளவுக்கு தளபதியால் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சதுனால என் மேலே இருக்க போறாமையில கூட பண்ணலாம். ஆனால் எனக்கும் செங்கல்பட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் என் மேலே போய் போஸ்டர் போட்டு ஓட்டிக்கிறாங்க. சென்னையில் எங்கேயுமே ஓட்டல. மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஓட்டிருக்காங்க. அது டிசைன் ஆஃபீஸ் வந்து ராதா டிசைன் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த டிசைன் ஆஃபீஸ் பசங்களை அமைச்சிருக்கேன். யார் பண்ணா எது பண்ணான்னு விசாரிக்க சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ல தெரிஞ்சு யார் என்ன என்ன பண்ணான்னு தெரிஞ்சிடும் எனக்கு.
இல்ல, அந்த மாதிரி ஒட்டினாங்கல்ல, என்ன சொல்ல நீங்க நினைக்கிறீங்க? இப்ப
முதல்ல குத்தாதீங்க, முடிஞ்சால் நேரில் வந்து பாருங்க. நாங்கள் வந்து 2026 நம்ம சந்திக்கிறது தயாராக இருக்கோம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடு இருக்கும் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பொதுக்குழு மீட்டிங் முடிஞ்சதுங்க. முடிஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம கதறல்னு சொல்லலாம். எந்த சைடு திரும்பினாலும் கத்திக்கினே இருக்கிறாங்க, புலம்பிகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கருத்து கணிப்பில் வேறு நம்மளது வேறு ரெண்டாவது இடம் வந்துச்சா, 2026 யார் சிஎம் என்ற ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதில் செகண்ட் பிளேஸில் நம்மளது தான் பர்சன்டேஜ் அதிகம். அதுவும் வேறு பார்த்துட்டாங்களா, எல்லா மேடையிலும் பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதியை பற்றி தான் ஃபுல் பேச்சுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்தை அட்ரஸ் பண்ண தான் இந்த வீடியோ. ஒன்று பார்த்தீங்கன்னா போஸ்டர் விவகாரம், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சென்னை புறநகர் மாவட்டத்தில் ஒட்டப்பட்ட போஸ்டரை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைவர் KV தாமோனா, அதாவது திருவான்மியூரில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுக்குழு கூட்டம் நடந்தது. ஸோ அங்கே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் அதை விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். ஸோ ஒரு பலூன் விவகாரம், அதை பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பொதுக்குழு மேடையில் சொல்லியிருந்தார். அதை மிகப்பெரிய லெவலில் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம்னே தெரியாமல். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் கிளாரிட்டி பண்ணுறது அந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நிறைய ஃபன் இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றிக் கழகத்தோட முதல் பொதுக்குழு மீட்டிங், அதில் நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பட்டையை கிளப்பிட்டாருன்னு சொல்லலாம். அவர் பேசின விஷயங்கள், அவர் பேசின எல்லாமே, எல்லா கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒரு ஆரோக்கியமான விஷயமா இருந்தது. எதிர்கட்சியை பற்றி பேசினார், தலைவர் தளபதியை பற்றி பேசினார், நம்ம மாவட்ட செயலாளர்களை பற்றி பேசினார். அது மட்டும் இல்லாமல் பூத் கமிட்டியை பற்றி பேசினார். ஸோ அவர் நிறைய மேடையில் பேசி நான் பார்த்துருக்கேன். நிறைய மீட்டிங்ஸ்லேயும் நம்ம தோழர்கள்கிட்டையும் எல்லாம் நிறைய பேசுகிறத நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மேடை பொதுக்குழுவில் அவர் பேசின விஷயம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்தது. நிறைய விஷயத்த அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு அட்ரஸ் பண்ணியிருந்தார் அவர். ஸோ ரொம்ப கூஸ் பம் மூமெண்ட்னே சொல்லலாம். ஆனால் அதில் அவர் பேசின நடுவில் பேசின ஒரு 2-3 விஷயத்தை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அதை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி அதை அவர் மேடையில் சொல்லியிருப்பார். நம்ம என்ன பேசினா ஒரு 10 மைக்கு அதை வச்சு அதை நம்ம பேசுகிறத வச்சு அதை ட்ரோல் பண்ணுறது என்னென்னமோ பண்ணுறீங்கன்னு அவரே அங்கே அட்ரஸ் பண்ணியிருந்தார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நம்ம கூலிப்படைகள் இருக்காங்க, அதாவது திமுகவோட ஐடி விங்கில் ஒரு 30-40 பேர் இருக்காங்க. இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விஷயத்தை மட்டும் கட் பண்ணி ட்ரோல் ஆக்கிறது, இதை பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் பாருங்கள், தமிழக வெற்றி கழகம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயம். அது என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் விவகாரம்னு சொல்லலாம். அதாவது மாவட்ட செயலாளர் வந்து கேட்டார், என்னோட பலூன் தூக்கிட்டு போயிட்டாங்க போலீஸ்காரங்க, தளபதி கிட்ட சொல்லி கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்ற ஒரு சின்ன ஒரு கண்டென்ட்டை தூக்கி போட்டு அதை வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அதை பூஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டேனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்ன. பலூனு சாதா பலூனாக இருந்தால் விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணுன்னு அப்படின்னாரு. அதுக்கு தான் நம்மளுடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்லடா, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னா. இல்லை இல்லைண்ணா, எனக்கு என் தலைவருடைய அந்த பலூனை எனக்கு உடனே வாங்கி கொடுன்னு கேட்டக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் KV Damu அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க.
ஸோ நம்ம தான் அதுக்கு தெளிவு கொடுக்கணும். ஆனால் அந்த பலூன் என்னன்றது பொதுமக்களுக்கு நிஜமாலே தெரியணும், அது என்ன விவகாரம்ன்றது தெரியணுன்றனால தான் நம்ம தெளிவுபடுத்தலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நண்பர் லயோலாமணி கூட அதை பற்றி ஒரு தெளிவான வீடியோ சொல்லியிருந்தார். அதே மாதிரி தாமுனா, கேவி தாமுனா மாவட்ட செயலாளர், அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பலூன் அரேஞ்ச் பண்ணது. ஸோ அங்கே அவங்க மாவட்டத்தில் தான் பொதுக்குழு மீட்டிங், அதாவது திருவான்மியூரில் தான் பொதுக்குழு மீட்டிங் நடந்தது. ஸோ அங்கே மாவட்ட கழக செயலாளர் கேவி தாமுனா அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொதுக்குழுக்கு வர என்ட்ரன்ஸ் தலைமைச் செயலகம்லாம் போட்டு பண்ணது. ஸோ நிறைய விஷயங்கள் அவர் தான் பார்த்தீங்கன்னா இனிஷியேட் எடுத்து பண்ணியிருந்தாங்க. பேப்பர் ஆட்லேருந்து போஸ்டர்ஸ்லேருந்து அந்த இடமே பிரம்மாண்டமாக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாமுன்னான்னு சொல்லலாம். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பலூன் விஷயத்தை பொதுச் செயலர்கிட்ட சொல்லியிருந்தார். முதல்ல அந்த பலூன் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ஸ்க்ரீனில் கூட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 60-70 அடியில் இருக்கும் அந்த பலூன். அது சாதாரண பலூன் கிடையாது, ஒரு ஆடு, அதாவது விளம்பர பலூன் சொல்லுவாங்க. நிறைய பொதுக்குழு மீட்டிங்லேயும் நிறைய மாநாட்டிலலாம் நீங்கள் பார்க்கலாம். எல்லா கட்சிக்காரங்களும் யூஸ் பண்ணுற விஷயம் தான். நம்ம விக்கிரவாண்டியில் கூட நம்ம மத்திய சென்னை மாவட்டம் சார்பாகவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பலூனை பார்த்தீங்கன்னா அங்கங்கே தொங்க விட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் ஆகும், ஈஸி கிடையாதுங்க. அது 20 ரூபா 30 ரூபா காசு கொடுத்து வாங்குற பலூன் கிடையாது, ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கணும். கிட்டத்தட்ட 3-4 சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து அதை கேஸ் ஏற்றணும். அது செலவு பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டு. ஸோ அதை ரெடி பண்ணி தாமுன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா, அதாவது பொதுக்குழு நடக்கிற அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அவங்க அவர் ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த மேலே அது கட்டி தொங்க விட்டுருக்காரு. எல்லா சிலிண்டர்லையும் கேஸ் ரொப்பி அது பார்க்கவே பிரம்மாண்டமாக அந்த நம்ம கூட ஷார்ட்ஸில் கூட அதை ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ்காரங்க வந்து கழட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்காங்க. அந்த பலூனை அவங்க திருப்பி தரவே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிரிண்டடு, அதாவது தலைவரோட ஃபோட்டோ, தாமுனாவை நிற்கிற மாதிரி வெற்றி நமது வெற்றி நிச்சயம்லாம் போட்டு அந்த பொதுக்குழுவை பற்றி டீட்டெயிலாம் போட்டு அந்த பலூனை பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பலூன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டுன்றனால திரும்ப வேணும், அதை கொடுத்தீங்கன்னா வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோன்னா அவங்க தரவே இல்லை. ஸோ இது காரணம் என்னன்னு பின்னாடி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது, அவர் அந்த பலூன் வந்து கேஸ் ரொப்பி பறக்க விடும்போது அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அங்கே நிறைய பேர் தோழர்கள்லாம் நின்று அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அதோட ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வரோட பையன், அதாவது துணை முதலமைச்சர் வாரிசு சொல்லலாம், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த வழியாக காரில் போகும்போது தான் இந்த விஷயத்தில் கேஸ் ஏற்றி நம்ம தாமோனாவும் அங்கே இருக்க தோழர்களும் அதை மேலே ஏற்றுறாங்க. அவர் சிக்னலில் நின்று போகும்போது கரெக்டாக நம்ம தலைவர் தளபதி வெற்றி நிச்சயம் சொல்கிற ஸ்டில்லு இருந்திருக்கு. ஸோ அது ஏற்றிக்கிட்டே இருக்காங்க, இவர் காரில் போயிட்டே இருக்காங்க. அந்த மூமெண்ட்டை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யாராக இருந்தாலும் கடுப்பாகும். ஸோ அதுவும் ஆளுங்கட்சியில் இருக்கும்போது அவர் போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பலூன் அவங்க ஏற்றுறாங்க, பொதுக்குழு மீட்டிங் சக்ஸஸ் ஆக போகுது, ஸோ அதுவும் மெயின் ரோடு எல்லாருமே பார்க்குறாங்கன்ற ஒரு உள் மனசில் ஒரு குத்து இருக்குமா இருக்காதா? அவர் என்ன பண்ண காரில் போயிட்டே இருக்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட எங்கே போகிறாருலாம் தெரியாது, திருவாரூர் சைடாக போகிறாரு. போய் ஒரு 10 நிமிஷத்தில் போலீஸ்லாம் வர ஆரம்பிச்சாங்க. அவர் அந்த கிராஸ் பண்ணி போனால் 10-20 நிமிஷத்தில் ஒரு 10-20 போலீஸ்காரங்க அங்கே வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாமுன்னா யார், கூப்பிடு அவரை, பலூனை இறக்கு சொல்லி அவரை கூட்டின்னு போய் ஸ்டேஷனில் உட்கார வச்சு பலூன் அவங்களே கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் அவர் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கான பதில் எதுவுமே சொல்லலை, பலூனையும் திருப்பி கொடுக்கல. இதை பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்கிட்ட அவர் போய் சொல்லியிருக்காரு, ஆனால் இந்த மாதிரி விளம்பரத்துக்கு, பொதுக்குழு விளம்பரத்துக்கு நான் அந்த பலூன் ஒன்று ஏற்றிருந்தேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதை எவ்வளோ கேட்டோம் அவங்க தரல, கொஞ்சம் அட்வொகேட்டு அவங்க எல்லாம் வச்சு பேசி எனக்கு அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க தளபதி கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. அதை அவர் வந்து மேடையில் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னே தெரியாமல் எல்லாருமே அதை ட்ரோல் பண்ண. இப்போ அந்த பலூனை பார்த்தோன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேசுகிறேன், என்ன கண்டென்ட்டை பற்றி சொல்ல வரேன்ட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வேற ஒரு டைப்பில், அதான் சொல்கிறேன், ஒரு 10-20 பேரை பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து திமுக உட்கார வச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் யார் யார் வரா, எந்தெந்த நிர்வாகி இருக்கா, அவனை பற்றி இதை போடு, அவனை பற்றி இதை போடு, மாதம் உனக்கு இவ்வளோ சம்பளம், நீ இந்த கண்டென்ட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கு இப்படின்னு சொல்லி ஒரு டீமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்களாம். இதில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். நம்ம பொதுக்குழு மீட்டிங் ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ண விஷயத்தை இந்த அளவுக்கு அவங்க ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரீசனுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு மீட்டிங் அன்றைக்கி காலையில் ஒரு நியூஸில் ஒரு போஸ்டர் ஒன்று வருது. அதாவது சென்னை புறநகர் மாவட்டத்தோட செயலாளர் அவர் ஒட்டின போஸ்டர் மாதிரி, அதாவது நாளைய முதலமைச்சரேன்னு சொல்லி ஆனந்த் சாரோட ஃபோட்டோ, அவர்களை பொதுக்குழுக்கு வருக வருகன்னு வரவேற்கிறோம், தளபதி அவர் தான் கூட்டு வர போறாருன்னுலாம் சொல்லி ஒரு போஸ்டர்.
எனக்கு பார்க்கும்போதே நிஜமாலே சிரிப்பாக இருந்து, நம்ம தோழர்கள் அதை யாரும் பண்ணவும் மாட்டாங்க. ஆனால் அந்த மாவட்ட செயலர் பல வருஷமாக நம்ம கட்சியில் இருக்கார். அதாவது மக்கள் இயக்கமாக இருக்கும்போது, ரசிகர் மன்றமாக இருக்கும்போது பல வருஷமாக அவர் இருக்கார். ஸோ அவர் அந்த மாதிரி போஸ்டர் அடிக்க வாய்ப்பு இல்லை. ரீசன் என்னன்னா, அவர் இதுக்கு முன்னாடி பேனர் கடை வச்சிருக்காரு, போஸ்டர் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு டிசைன் அவர் பண்ண வாய்ப்பே இல்லை. அந்த டிசைன் சைடில் பார்த்தீங்கன்னா ராதா டிஜிட்டல்னு ஒரு டிஜிட்டல் பேர் இருக்குது, அவங்க ஃபோன் நம்பரோட இருக்குது. பொதுக்குழு மீட்டிங் அன்னைக்கு காலையில் இந்த போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. அதுவும் எங்கன்னா செங்கல்பட்டில், அவர் இருக்க சென்னை புறநகரில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு 10 இடத்துல அது ஒட்டியிருக்காங்க. ஸோ அதை யாருன்னு விசாரிக்கிறதுக்கு உடனே நம்ம தோழர்கள் அமைச்சிருக்காங்க. கடை மூடி இருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் ஃபஸ்ட்டு 2 ரிங்கில் கட் பண்ணிட்டாங்க. மூணாவது ரிங்கு திரும்ப அடிக்கமாக அவர் எடுத்து சொல்கிறாராம், நான் பெங்களூரில் இருக்கிறேன், அப்படி எந்த போஸ்டரும் நாங்கள் போடலையே அப்படின்றாங்க. இல்லை உங்கள் கடை பேரில் தான் வந்திருக்கு, பிரிண்ட் அங்கே தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் பெங்களூரில் இருக்கேன், அடுத்த நாள் ஃபோன் பண்ணால் நான் ஹைதராபாத்தில் இருக்கேன், நான் வந்துட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பண்ணால் ஃபோனே எடுக்கலையா. ஸோ அந்த மாவட்ட செயலாளர்களும் அங்கே இருக்கிற தோழர்கள்லாம் சேர்ந்து அங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நமக்கு எதிராக எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, நம்ம தலைவர் தளபதியை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியும் பொதுச் செயலாளரை முதலமைச்சர் ஆக்குற மாதிரியும். அதுக்கு பேட்டியில் கூட கேட்கும்போது ஆனந்த் சார் அதுக்கு பதில் சொன்னார், நீங்கள் இந்த கேள்வி என்ன கேட்கலாமா, எவனோ ஒருத்தன் நமக்கு சதி பண்ணியிருக்கான், அதை வந்து நீங்கள் என்கிட்ட கேட்கலாமான்ற மாதிரி அவரே அங்கே தெளிவாக சொல்லியிருந்தார். யோசிச்சு பாருங்கள், ஒரு மாவட்ட செயலாளரையும் டேமேஜ் பண்ணணும், பொதுச் செயலாளரையும் டேமேஜ் பண்ணணும், யாருக்கு யார் மேலே வன்மம் எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லைங்க. ஸோ நம்ம கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆபத்தாக இருக்குது. எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் இரண்டாவது இடமா, அது எப்படி நீங்களே சொல்லிப்பீங்க, அப்புறம் ஏன் எங்களை நோண்டுறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக்கணும். அதாவது தளபதியை ஸ்டேஜில் சொன்னார், எனக்கு நிஜமாலே வியப்பாக இருந்தது. நம்ம தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம், இப்போ தலைவரே அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட தோழர்களை சந்திக்க கூட நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க? அப்போ எந்த அளவுக்கு அண்ணனுக்கு அழுத்தம் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். பொதுமக்களாகிய நீங்கள் தான் இது கமெண்டில் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தணும். எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருந்தா அவர் அந்த விஷயத்தை அங்கே சொல்லியிருப்பார். பொதுக்குழு போடக்கூடாது, ஆண்டு விழாவை மகாபலிபுரத்தில் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்மிஷன். அதுவும் அண்ணன் சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம், ஏன் பயப்படுறீங்க, நாங்கள் ரெண்டாவது இடம் இல்லை நீங்களே தானே சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திமுகவில் நிறைய பேர் மேடலில் தான் பேசுகிறாங்க. அப்புறம் ஏன் எங்களை அழுத்தம் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி விட வேண்டியதானே, நாங்கள் எங்கள் தோழர்களை சந்திக்கிறோம், நாங்கள் மக்களை சந்திக்கிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ இது இது இந்த ரெண்டு விஷயம், லாஸ்ட்டு நடந்த ரெண்டு விஷயம், இந்த போஸ்டர் மேட்டரும் பலூன் மேட்டரும் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு அன்னைக்கு நடந்த விஷயம். அது எல்லாமே அது அது வேற ஒரு ரீதியில் போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம தோழருக்கு இதை நான் தெளிவுபடுத்தணும்னு நினச்சேன், வேற ஒன்றும் கிடையாது. இனிமே வருங்காலத்தில் அண்ணனே அடிச்சிட்டாரு, திமுகவையும் சரி பிஜேபியும் சரி அடித்து தும்சம் பண்ணிட்டார். இனிமேல் நம்ம சேனலில் எல்லா கண்டென்ட்டும் தரமாக இருக்க போது நம்ம எதிர்த்து எல்லாத்தையும் குரல் கொடுக்க போகிறோம். திமுக பண்ணுற எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்ல போகிறோம். மக்களுக்கு நிறைய விஷயத்தை தெரியப்படுத்த போகிறோம். இனிமேல் எங்களை தொட்டால் அவங்க 100 வாட்டி யோசிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். 2026 நம்ம தான், இதில் எந்த டவுட்டுமே இல்லை. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.